கோப்பர்னிக்கஸ், கலீலியோ, புரூனோ, பிரகஸ்பதி இவர்களை யாராலும் மறக்க முடியாது. நிச்சயமாக என்னால் மறக்க முடியாது. ஏனென்றால் இந்த பூமியை பற்றி ஆராய்ந்து அறிந்த புவியியல் வல்லுநர்கள்தான். மறுபடியும் அவர்களை சொல்கிறேன், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கோப்பர்னிக்கஸ், கலிலியோ, பிரகஸ்பதி, புரூனோ. இந்த பூமி பார்ப்பதற்கு எல்லோருக்குமே தட்டையாகத்தான் இருக்கிறது. நீங்கள் குழந்தையிடம் போய் கேளுங்கள், அவர்களும் தட்டையாகத்தான் இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய எந்த மாணவரை பார்த்தாலும் தட்டையாகத்தான் இருக்கும் என்பார்கள். ஆனால் இந்த பூகோளத்தை பற்றி தெரிந்தவர்களுக்கு அதுவும் சொல்லிக் கொடுத்தால்தான் அவர்களுக்கு அதை பற்றி தெரியும். இல்லை என்றால் தெரியவே வராது. ஏனென்றால் அந்த காலத்தில் எல்லோருமே இந்த பூமி தட்டை என்றுதான் சொன்னது. இல்லை இல்லை, அது பந்து போல உருட்டிவிட்டால் ஓடுமே, அந்த பந்து போல உருண்டை வடிவத்தில் இருக்கிறது என்று முதலில் சொன்னது கலீலியோ தான். அடுத்தபடியாக நாம் எல்லாம் பூமியில் தானே வாழ்கிறோம். இந்த பூமியை சுற்றி தான் எல்லா கிரகங்களுமே, அதாவது Sun, Mercury, Mars, Pluto, Saturn, Jupiter, இதை போல இதையெல்லாம் பூமியை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. இல்லை இல்லை இல்லை, சூரியனை சுற்றித்தான் இது எல்லாமே வருகிறது என்று சொன்னவர் கோப்பர்னிக்கஸ். இதை உறுதிப்படுத்தியவர் புரூனோ. உடனே இவர்கள் எல்லோரும், நீ மதத்திற்கு எதிராக உனக்கு என்ன தெரியும், நாங்கள் எல்லாம் எல்லாம் தெரிந்தவர்கள், இதையெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது, அதனால் உனக்கு மரண தண்டனை என்று சொல்லி எரித்து விட்டார்கள் புரூனோ. பிரகஸ்பதி அவர் வேத காலத்தில் வாழ்ந்த ஒரு ரிஷி தான். அவருக்கு பலருக்கும் தெரியாது. அவர் எழுதியது எல்லாம் லோகாயுத்தா என்ற ஒரு தத்துவம்தான். அதையெல்லாம் அழித்து விட்டார்கள். யார்? அந்த வேத காலத்தில் வாழ்ந்த ரிஷிகள் தான். அவர் என்ன சொன்னார்? இந்த உலகமே பொருள்களால் ஆனதுதான், நாம் பார்க்கக்கூடிய அனைத்துமே பொருள்கள் தான். இப்பொழுது விஞ்ஞான ரீதியாக சொல்ல வேண்டுமென்றால் அணுக்கள் தான். இப்படித்தான் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய, அது கோளாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், அல்லது பால்வெளியாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான சுற்றி வருகின்ற அந்த கோளங்கள் அணுக்களால் ஆனதுதான். அது தற்பொழுதைய இது நடைமுறை. முன்னே அவர்கள் அப்படி நினைக்கவில்லை. அதனால்தான் இதையெல்லாம் அந்த மதவாதிகள், அதையெல்லாம் அயல் நாட்டவர்கள்தான். ஆனால் நம்முடைய திருவள்ளுவர் அவர் வேறு விதமாக சொன்னார், ஔவையார் பாட்டி வேறு விதமாக சொன்னார்கள். ஆனால் இதுதான் அந்த அயல் நாட்டிற்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்த முனிவர்களுக்கும் புலவர்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். அதையெல்லாம் சொல்வதற்காகத்தான் இந்த பதிவையே செய்கிறேன். இதையெல்லாம் ரிப்பீட்டாக கூட இருக்கலாம், இருந்தாலும் அது சில மாற்றங்களை செய்து எல்லோருக்கும் அது புரியும்படியாக வைக்கும் பொழுது அது சில மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நீங்கள் நன்றாக கவனித்து அதில் ஆராய்ந்து பலருக்கு அதை நீங்கள் பகிர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்தான். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் ஜவஹர் நகரில் இருக்கிறேன். நடைப்பயிற்சிக்காக வந்தபோது இங்கே இதை பற்றி பேசி வருகிறேன்.